ஓம் நம சிவாயா. கதிரவனை மிஞ்சும் பிரகாசம், கங்காதரா உன்னால் கிட்டும் சந்தோஷம். கதிரவனை மிஞ்சும் பிரகாசம், கங்காதரா உன்னால் கிட்டும் சந்தோஷம். நதியுனது சிரத்தினிலே தவழ்ந்திடும், நந்தி வாகனம் உன்னை சுமந்திடும். நதியுனது சிரத்தினிலே தவழ்ந்திடும், நந்தி வாகனம் உன்னை சுமந்திடும். நந்தி வாகனம் உன்னை சுமந்திடும். கதிரவனை மிஞ்சும் பிரகாசம், கங்காதரா உன்னால் கிட்டும் சந்தோஷம். நதியுனது சிரத்தினிலே தவழ்ந்திடும், நந்தி வாகனம் உன்னை சுமந்திடும். நந்தி வாகனம் உன்னை சுமந்திடும். கதிரவனை மிஞ்சும் பிரகாசம், கங்காதரா உன்னால் கிட்டும் சந்தோஷம். அதிசயங்கள் நிகழ்த்துவாய் அநேகம், உனக்கு அன்புடனே செய்வோம் அபிஷேகம். அதிசயங்கள் நிகழ்த்துவாய் அநேகம், உனக்கு அன்புடனே செய்வோம் அபிஷேகம். நிதியை தரும் உன்னால் நீங்கும் சோகம், நிதியை தரும் உன்னால் நீங்கும் சோகம். நீலகண்டா உன்னால் பொங்கும் யோகம், திருநீலகண்டா உன்னால் பொங்கும் யோகம். அதிசயங்கள் நிகழ்த்துவாய் அநேகம், உனக்கு அன்புடனே செய்வோம் அபிஷேகம். நிதியை தரும் உன்னால் நீங்கும் சோகம், நீலகண்டா உன்னால் பொங்கும் யோகம். நீலகண்டா உன்னால் பொங்கும் யோகம். கதிரவனை மிஞ்சும் பிரகாசம், கங்காதரா உன்னால் கிட்டும் சந்தோஷம். கதிரவனை மிஞ்சும் பிரகாசம், கங்காதரா உன்னால் கிட்டும் சந்தோஷம். நதியுனது சிரத்தினிலே தவழ்ந்திடும், நந்தி வாகனம் உன்னை சுமந்திடும். நந்தி வாகனம் உன்னை சுமந்திடும். கதிரவனை மிஞ்சும் பிரகாசம், கங்காதரா உன்னால் கிட்டும் சந்தோஷம்.
கதியென்றுனை சரணடைந்து போற்றுவோம். கயமை வஞ்சம் சதி அனைத்தும் தூற்றுவோம். கதியென்றுனை சரணடைந்து போற்றுவோம். கயமை வஞ்சம் சதி அனைத்தும் தூற்றுவோம். மதி புனைந்த உனக்கு சேவை ஆற்றுவோம். மதி புனைந்த உனக்கு சேவை ஆற்றுவோம். மகாதேவா உன்மேல் பன்னீர் ஊற்றுவோம். மகாதேவா உன்மேல் பன்னீரை ஊற்றுவோம். கதியென்றுனை சரணுடைந்து போற்றுவோம். கயமை வஞ்சம் சதி அனைத்தும் தூற்றுவோம். மதிபுனைந்த உனக்கு சேவையாற்றுவோம். மகாதேவா உன்மேல் பன்னீரை ஊற்றுவோம். மகாதேவா உன்மேல் பன்னீரை ஊற்றுவோம். கதிரவனை மிஞ்சும் பிரகாசம் கங்காதரா உன்னால் கிட்டும் சந்தோஷம். நதியுனது சிரத்தினிலே தவழ்ந்திடும் நந்தி வாகனம் உன்னை சுமந்திடும். நந்தி வாகனம் உன்னை சுமந்திடும். கதிரவனை மிஞ்சும் பிரகாசம் கங்காதரா உன்னால் கிட்டும் சந்தோஷம். துதிப்பவரின் துயரனைத்தும் துரத்தி பக்கத்துணை இருந்தவர் வம்சத்தை செய்விருத்தி. துதிப்பவரின் துயரனைத்தும் துரத்தி பக்கத்துணை இருந்தவர் வம்சத்தை செய்விருத்தி. முதிர்மதி புகத்தி மூடர் நெஞ்சை திருத்தி. முதிர்மதி புகுத்தி மூடர் நெஞ்சை திருத்தி. முதல்வன் நீ மகிழ்வாய் சச்சரவை நிறுத்தி. முதல்வா நீ மகிழ்வாய் சச்சரவை நிறுத்தி. துதிப்பவரின் துயரனைத்தும் துரத்தி பக்கத்துணை இருந்தவர் வம்சத்தை செய்விருத்தி. முதிர்மதி புகுத்தி மூடர் நெஞ்சை திருத்தி. முதல்வா நீ மகிழ்வாய் சச்சரவை நிறுத்தி. முதல்வா நீ மகிழ்வாய் சச்சரவை நிறுத்தி. கதிரவனை மிஞ்சும் பிரகாசம் கங்காதரன் முன்னால் கிட்டும் சந்தோஷம். நதியுனது சிரத்தினிலே தவழ்ந்திடும் நந்தி வாகனம் உன்னை சுமந்திடும். நந்தி வாகனம் உன்னை சுமந்திடும்.